ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் இந்த புதிய விமானம் கொழும்பு மற்றும் மொரட்டுவ பகுதிகளில் வானத்தில் சுமார் 1500 அடி உயரத்தில் பறந்தது. இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரை துறைமுக நகரத்தின் தெற்கு முனையிலிருந்து மொரட்டுவ வரையிலான கடற்பரப்பின் மேல் இந்த விமானம் பறந்தது. இந்த விமானத்தை பார்வையிடுவதற்காக அதிகளவானோர் ஒன்று கூடியிருந்தனர். இலங்கை சர்வதேசத்துடன் இணைக்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இந்த விமானம் காலிமுகத்திடலில் இருந்து பார்க்கும்போது இவ்வாறு காட்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இவ்வாறு வரவேற்கப்பட்டது.